தஞ்சை மாவட்டத்தில் பெய்த கோடை மழை எதிரொலியாக அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. திருவோணம், உஞ்சிய விடுதி, தளிகை விடுதி, காடுவெட்டி விடுதி உள்ளிட்ட பகுதிகளில் கோடை சாகுபடியாக பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். எனவே போர்க்கால அடிப்படையில் கோடை மழையால் பாதிக்கப்பட்ட நெல் சாகுபடி பரப்புகளை வேளாண்மை துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மூலம் கணக்கெடுப்பு செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏக்கருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் நிவாரணமாக வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரொம்ப கடன் ரொம்ப கடன் வாங்கியிருக்கேன். ஒன்றும் பண்ண முடியாது எங்களால். வாழை மரக்கோட்டை, காட்டூர், தின்னாருப்பு, தேண்டாருப்பு இப்படியெல்லாம் இருக்குது. நெருக்கி ஒரு ஆயிரம் ஏக்கர் பண்ணியிருக்கோம். ஆயிரம் ஏக்கருமே தண்ணியில் அப்படியே நிற்கிது. ஒன்றும் பண்ண முடியல எங்களால். இதே மழை நீடிச்சா ஒன்றும் பண்ண முடியாது, அறுக்க முடியாது எங்களால். அப்படியே கிடக்க முடியாதான். ஆ எல்லாம் படுத்துட்டு எல்லாம் முளைச்சிட்டு என்ன ஒரு ரெண்டு நாள் பெஞ்சுன்னா சுத்தமாக இருக்க முடியாது, ஒன்றுமே கையை விட முடியாது. அந்த நிலமையில இருந்துகிட்டு இருக்கோம் நாங்கள். அரசாங்கம் வந்து எங்களுக்கு பார்த்து உதவி கொடுக்கணும். எப்படி ஒரு நாற்பதாயிரம் போல் உதவி கொடுச்சுன்னா எங்களுக்கு தேவலாம்.
மழை பாதிப்பு குறித்து சோசியல் மீடியா மற்றும் செய்திகளில் வருகிற புகார்களை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். புகார் மீதான நடவடிக்கை அனைத்து மக்களுக்கும் சென்று சேருகிறதா என்பதையும் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும், நம்பிக்கையோடு உதவி கேட்கும் மக்களிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதேபோல் நெல் மூட்டைகள் மற்றும் உணவு தானியங்கள் மழையால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதல்வர் உத்தரவிட்டுள்ளார்.
பதினைந்து ஆண்டாக நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாததால் தமிழக தொழில்துறை முதன்மைச் செயலாளருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மணல் குவாரி விவகாரத்தில் தொடரப்பட்ட அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இருபது லட்சம் ரூபாயை மனுதாரர்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாயை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நிவாரண நிதிக்கு வழங்க வேண்டும் என தொழில்துறை முதன்மைச் செயலாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. உத்தரவு நகல் கிடைத்த எட்டு வாரங்களுக்குள் தொகை வழங்க நீதிபதி ஆணையிட்டுள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.